நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாமை சிலாகித்து சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் வைப்போம். அதில் எக்கச்சக்கமான பரக்கத்துகளை நாங்கள் பார்த்து விட்டோம். அந்த மண்ணிலே ஒரு பிரச்சனை என்றால் ஒவ்வொரு மூமினுடைய கல்விலும் வேதனை உருவாக வேண்டும் என்ற சிந்தனையும் உங்களுக்கு மத்தியில் வைத்து விட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாம் கிடைக்க முன்னாடி இந்த துஆவை செய்தார்களே. அல்லாஹ் மீது ஆணையாக ரசூலுல்லாஹ் மௌத்தாகி நாலு வருடங்களுக்கு பிறகுதான் ஷாம் எங்கள் கையிலே கிடைக்கிறது. ரசூலுல்லாஹ் கேட்ட துஆ என்ன? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா, யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக என்று கேட்டார்கள். கேட்கிற நேரம் ஷாம் யாருடைய கையிலே? ரோமர்களுடைய கையிலே, கிறிஸ்தவர்களுடைய கையிலே. ரசூலுல்லாஹ் மௌத்தாகி அபூ உபைதா இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாலு ஆண்டுகள், ஹிஜ்ரி பதினைந்தாம் ஆண்டு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு காலத்தில் அவர்தான் ஷாமை கைப்பற்றி கொண்டு வருகிறார். ரசூலுல்லாஹ் ஒரு நாள் சொன்னார்கள், அஹ்ஸாப் போர், அதாவது ஹந்தக் என்ற ஒரு யுத்தம் நடந்தது. இந்த யுத்தத்தை பொறுத்தளவில் எல்லாரும் பத்ர் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பத்ருக்கு பிறகு உஹது யுத்தம் நடந்துச்சு. இதே மாதிரி அடுத்த யுத்தம் அஹ்ஸாப் யுத்தம், ஹந்தக் யுத்தம், அகல் யுத்தம். இந்த யுத்தத்தை மாதிரி இந்த உம்மத்திலே அதிபயங்கரமான யுத்தத்தை நீங்க பார்க்கவே இயலாது. இதுதான் ஃபைனல் வார் என்று சொல்ற மாதிரி யுத்தம். அவ்வளவு அற்புதம், அதிபயங்கரமான ஒரு யுத்தம். ஏனென்றா பத்ர்ல முன்னூறு, அவங்க ஆயிரம், டிஃபரண்ட் எவ்வளவு? ஏழ்நூறு பேர். இங்க முன்னூறு, அவங்க ஆயிரம் ஆச்சா, ஏழ்நூறு தான் டிஃபரண்ட். அந்த டிஃபரண்ட்ல அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டானா உஹது பிரச்சனை இல்லை. அஹ்ஸாபை பொறுத்தளவுல எல்லோ இப்ப இப்ப ரியாதுன்றமே அதுக்கு நஜிதுன்னு சொல்லுவாங்க அந்த டைம்ல. இந்த பகுதியெல்லாம் காஃபிர், எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. எதுக்கு தெரியுமா? மதீனாவை சுத்தி வளைச்சு அவ்வளவு பேரும் கொண்டு போட்டுரும். இதான் ஃபைனல் டிசிஷன். வர்றார்கள் எல்லோரும் படையெடுத்துக் கொண்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர். மதீனா பாப்புலேஷனை எல்லாத்தையும் சேர்த்தாலும் மூவாயிரம் வராது. இப்ப எவ்வளவு டிஃபரண்ட்? ஏழாயிரம் பேர் டிஃபரண்ட். பத்தாயிரம் வர்றான், மூவாயிரம் பேர் இருக்கிற ரசூலா தாடியை பிடிச்சிட்டாங்க. மெசேஜ் வந்துடும். இப்படியே யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் சல்மான் ஃபாரிஸ் வர்றாரு. யார சொல்லலாம், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் இருக்கிறான். எங்க பாரசீகத்துல, பாரசீகம் என்ன? ஒரு பெரிய சாம்ராஜ்யம். இன்றைக்கு அமெரிக்கா அதனுடைய டொனால்ட் ட்ரம்ப்புடைய பதவி ஏற்ப உலகமே பேசுது என்றால் இதே மாதிரி பாரசீகம் என்பது இன்றைக்கு அமெரிக்கா மாதிரி. பாரசீக சாம்ராஜ்யம், எம்பையர் ஆஃப் பெர்ஷியா, பெர்ஷியாவுடைய சாம்ராஜ்யத்து பாரசீகத்திலிருந்து வந்தவர் அவரு சல்மான் ஃபாரிசி. யாரும் சொல்ல, எங்க ஊர்ல என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த மாதிரி படையெடுத்து வந்தா குழி தோண்டிடுவோம். அப்ப வந்து எதிரி கீழே உளுந்துருவானா? குடியில உளுந்து தானே நம்மகிட்ட வரணும். உழுகிற நேரம் சரம் மாறியா பார்த்துக்கொள்வோம், செஞ்சிருவோமா? யார சொல்லலாம்? மதீனாவில் பட்டினி நிலவுறது. ரசூலுல்லாஹ் முடிவெடுக்கிறாங்க. சல்மானுல் ஃபாரிசி சொன்னதை செய்வோம் என்றாங்க. எல்லோரும் குழியை தோண்டுங்கன்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூறு பேர் கிளம்புறார்கள். உள்ள அவ்வளவு ஆம்பளைகளும் சாப்பிடுக்கு வழி இல்லை, வயிற்றுகள்ல கல்லு தொங்குது. மதீனாவுல இந்த பக்கம் பெரிய மலை தொடர், அங்கெல்லாம் குழி தோண்ட தேவையில்லை. இந்த பக்கம் மலை தொடர், அதுக்கு பிரச்சனை இல்லை. பின்னாடி பனு குரைலா யகூதிகள் அவங்கள கூட பேச்சுவார்த்தை நடத்தி இங்கால விட்டுறாதப்பா, மூணு ஏரியாவும் கவர் பண்ணியாச்சு. பெரிய ஒரு ஏரியா இருக்கு, இப்ப போனா உங்களுக்கு விளங்கும். இதான் நெடுஞ்சாலையை பெருக்கும். இப்ப போனா தெரியாது. மதீனாவுடைய ஓபன் ஸ்பேஸ், இந்த ஸ்பேஸால தான் எல்லாரும் வந்துடலாம். குழிய தோண்டுவோன்னு முடிவு செய்யறாங்க. முடிவு செஞ்சா பட்டினி நிலவுது, எல்லாரும் தோன்றாங்க. ஒரு ஆச்சரியம் நடக்குது. குழிய தோண்டிட்டு போற நேரம் ஒரு கல்லு குறுக்க வருகுது. உடைக்க பாக்குறாங்க, உடையுது இல்ல. அடிக்கிறாங்க, உடையுது இல்ல. மசூரா கேட்கறாங்க, ரசூல்லாட்ட போய் மசூரா கேட்போம், இந்த கல்லு நிக்குது, எல்லாத்தையும் தோண்டிட்டு போறோம், கான் மாதிரி தோன்றாங்க, இது மட்டும் நடுவுல நிக்குதேப்பா என்னன்னு கேட்டுருவோம்னு மசூரா கேட்கிற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து குழியை தோண்டுவதற்கு அந்த குழிய கல்லு குறுக்க நிக்கிற கல்லை உடைக்க வந்தா அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி உடைச்சாங்க தெரியுமா? பார்த்துட்டாங்க, உடைக்க உடையுது இல்லையா, அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருப்பான் போல. எடுத்து கையில பிஸ்மில்லான்றாங்க. பிஸ்மில்லான்னு ஒரு அடி, கல்லு சுக்குன்னு கல்லு உடையுது. அல்லாஹ் அக்பர்ன்றாங்க ரசூலுல்லாஹ். இதுதான் ஷாமுடைய வாசல் திறக்கிற நேரம். இந்த யுத்தம் வரைக்கும் எப்படி வரைபடத்தை கீத்துறாங்கன்னு பாருங்க. இன்னும் ஷாம் கையில கிடைக்கல. ஒரு அடி அடிச்சு ஒட்டஞ்ச உடனே சொன்ன அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பெரியவன். வயித்துல கல்லு தொங்குது, மக்கள் பட்டினியில் நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கண்டா மக்களை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷாமுடைய செந்நிறை கோட்டைகளை எனக்கு காட்டுகிறான், அல்லாஹ் ஷாமை என் கையில் தருகிறான், என்னுடைய உம்மத்தின் கையில் கொடுக்கிறான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்லில் இன்னொரு பகுதி மீதமா இருக்குது. அப்படியே பிஸ்மில்லாஹ்னு அர்த்தாட்டி கல்லு உடையுது, அல்லாஹ் அக்பர்ன்றாங்க. வயித்துல கல்லு தொங்குது, பத்தாயிரம் பேர் வெளியே நிக்கிறான், மூவாயிரம் பேரை காலி பண்ணிருவான். இது கங்காலம் மதீனாவுல வாழலாமா வாழ முடியாதா என்ற கேள்வி இருக்கிற நேரம் பெருமானார் என்ன பேசுறாங்க தெரியுமா? கல்லு உடையுது, யாராலும் உடைக்க முடியாத கல்லு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன சொன்னார்கள் தெரியுமா? பாரசீக கோட்டை, வெள்ளை மாளிகை, பைத்துல் அபியல், பாரசீக மன்னனுடைய வெள்ளை மாளிகை, ஒயிட் பேலஸ், அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு காட்டுகிறான், அவருடைய கருவூலங்களை என்னுடைய உம்மத்துக்கு கொடுக்கிறான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு பகுதி மிஞ்சிருக்குது. பிஸ்மில்லாஹ்னு ஓங்கி ஒரு அடி அடித்தார்கள், கல்லு சுக்குநூறாகிவிட்டது. அல்லாஹ் அக்பர் என்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யமனுக்குரிய நுழைவாயலை வல்லாஹி அல்லாஹ் எனக்கு காண்பிக்கிறான், அதையும் என் உம்மத்து கையில கொடுத்துட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், இது எப்படிப்பட்ட நிலைமைன்னு சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஏனென்றா இப்ப எங்களை சுத்தி வளைச்சு ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, இந்த டைம்ல போய் பாரசீகத்தை பிடிச்சா எப்படி இருக்கும்? ஒரு எம்பையரை, ஒரு சாம்ராஜ்யம் கையில வருமா? அட உள்ள மதீனாவே பாதுகாக்கிறதுக்கு எல்லாம் இருக்கிறோம் நாம, கொஞ்சம் பேர் இருந்துட்டு அவ்வளவு பேர் எப்படி பிடிக்கிறேன்னு யோசிக்க மாட்டாங்களா? இறை தூதரா இருந்தா மட்டும்தான் இதை பேசலாம், இல்லைன்னா பேச இயலாது. யாரு கையில இருக்குது? ஒரு சின்ன சின்ன ஆள் கையில இருக்குது, சக்கரவர்த்தி கையில இருக்குது, சாம்ராஜ்யத்தின் பெரும் தலைவர் அவங்க கையில இருந்து சாம்ராஜ்யமே வந்துருமா? அதுக்கு மேல இல்லையா? பாரசீக சாம்ராஜ்யம் உடைஞ்சு போயிருமா? எத்தனை நாடுகள், சுபஹானல்லாஹ், கொஞ்ச நெஞ்ச நாடா? பாரசீகம் என்பது இத்தாலியை தலைநகரமாக கொண்ட ஈராக்கு, ஈரான, பாரசீகம் என்றா ஈரான தலைநகரமாக கொண்ட பெரிய நிலப்பரப்பு. சாமண்டா இது ரோமபுரி என்ன? இத்தாலிய தலைநகரமாக கொண்ட பெரிய நிலப்பரப்பு. இதெல்லாம் நம்ம கையில வந்துரும்ன்றாங்க ரசூலுல்லாஹ். சுபஹானல்லாஹ், எப்படி நேரம் என்று சொன்னா உங்களுக்கு வழங்கும் கையில வர்றதுக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடைசி மூமெண்ட் சொல்லி காட்டுறேன் கேளுங்க. அஹ்ஸாப் போர் மாறி சஹாபாக்கள் வந்து அவ்வளவு நொந்து போன ஒரு யுத்தம் இல்லை. இரவாகிறது, போருக்கு வந்து விட்டார்கள். மதீனாவுல கொஸ்டின் மார்க் நிலவுது. பத்தாயிரம் பேர் குலுக்கி அங்கால நிக்கிறான், மூவாயிரம் பேர் இங்க இருக்கிறாங்க குடும்பம் சகிதம். வந்து பாஞ்சா முடிஞ்சு போச்சு கதை. பத்ர் மாதிரியே பத்து மடங்கு என்லார்ஜ் பண்ணி பாருங்க, முன்னூறு மூவாயிரம் ஆயிரம் பத்தாயிரம் மாறி இருக்குது. ரசூலுல்லாஹ் எழும்புறாங்க. சுபஹானல்லாஹ், ஆச்சரியமான ஒரு வரலாறு சஹீஹ் முஸ்லிம்ல வருகிறது. எந்த அளவுக்கு கண்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி வரட்டான் பாருங்க. நீங்க சூரா அஹ்ஸாபை பிரட்டி பார்த்து உங்களுக்கு வழங்கும். பெருமானார் எழும்பி கேட்கிறாங்க, மக்களே என்ன அறிவிச்சாங்க தெரியுமா? அடுத்த பக்கம் குழியை தாண்டி அடுத்த பக்கமா நிக்கிறாங்க படை தலைவர் அபூ சுஃபியான். அங்க போய் அவங்க என்ன மஷூரா பண்றாங்கன்னு யாராவது என்கிட்ட கேட்டு சொல்லுவீர்களா? என்ன பரிசு தெரியுமா அவர்களுக்கு? சாதாரண பரிசு அறிவிக்கல, என்னோடு சுவர்க்கத்தில் எப்படி இருக்கலாம். நானும் அவரு சுவர்க்கத்தில் அப்படி நிற்போம். ஒன்று ஒன்று இந்த குழியை தாண்டி போய் அதுக்கு அங்கால இருக்கிறார்களே, அவங்க என்ன மசூரா பண்றாங்கன்னு கேட்டு சொல்லிருங்க அப்படின்றாங்க. அல்லாஹ்வுக்கு வகை அறிவிச்சிடலாம், ஆனா அல்லாஹ் ஒரு பரிசு கொடுக்க போறான். புரிஞ்சு கொள்ளுங்கள் எப்படி ஷாம் கையில வருகுதுண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பரிசு கொடுக்க போறான் அஹ்ஸாப் யுத்தத்துல. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா? ஒரு ஆள் சுப்ஹானல்லாஹ், சஹாபாக்கள் கேட்பாங்க, யார சொல்லலாம் சொர்க்கத்துல எனக்கு இடம் இருக்குதா, அப்படி பண்ணட்டுமா இப்படி பண்ணட்டுமா? சுப்ஹானல்லாஹ், நினைச்ச நிலைமையை நினைச்சு பாருங்க. ஒரு ஆள், சஹீஹ் முஸ்லிம்ல உள்ள ஹதீஸ், ஒரு ஆள் எலும்பல, அவ்வளவு மௌனம். ஏன் தெரியுமா?
அப்படிப்பட்ட கூதல், அந்த கூதலை வர்ணிக்க இயலாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாங்க எதுக்கு அந்த கூதல் அனுப்பினோம் பண்றான், மைனஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். எலும்பேல நட்டுங்க அப்படி நிக்கிறார்கள், எல்லாம் போத்திட்டு. சுபஹானல்லாஹ், இறை தூதர் மட்டும் ஆச்சரியமே எழும்பி பேசுறார். அல்லாஹ் அவருக்கு கொடுத்த அருள். நட்டுங்க நிக்கிற நேரம் ரெண்டாவது தடவை ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மக்களே அங்க போய் நாளைக்கு யுத்தம் ஆரம்பிக்க போகுது, அங்க போய் அவங்க என்ன பேசுறாங்கன்னு எனக்கு கேட்டு சொல்லி தர்றதுக்கு யாராவது உண்டா? அல்லாஹ் அறிவிக்கிறான், சுவர்க்கத்துல நான் அவர் இப்படி நிற்போம், என்னோட சுவர்க்கத்துல இருக்கலாம் என்றாங்க. யாருமே இல்லை. சப்பன் அமைதியா நிக்குது, கடுமையான இருட்டு, கட்டும் காத்து வீசுகிறது, கூதல் தாங்க முடியல. மூணாவது வாட்டி சொல்லிட்டாங்களா, இஸ்லாமிய வரலாறுலயே இது பார்க்க இயலாது. இஸ்லாமிய வரலாறுல பத்ர் யுத்தத்துல எலும்பு யார சொல்லலாம்? என்ன சொன்னார்கள்? நீங்க பாய சொன்னா நாங்க பாய்வோம் யார சொல்லலாம்? அப்படி பேசினவர் எல்லாம் இருக்கிறார்கள். ஏன் பேச்சு வருவதில்லை தெரியுமா? ஏலா அந்த கூதல் நடக்க விடுவதில்லை. அங்கிருந்து இப்படி போறது அப்படி கூதல். சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் மூணாவது தடவை சொல்லிட்டு முகம் மலர்து ரசூலுல்லாஹ். என்ன சொன்னார்கள் தெரியுமா? கும்யா உதைஃபா, உதைஃபா எலும்புங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹ். கும்யா உதைஃபா, உதைஃபா எலும்புங்க. அவர் சொன்னார், வல்லதி நஃப்ஸி பியதி, எவன் கரத்தில் என்னுடைய ஆன்மா இருக்கிறது அவன் மீது ஆணையாக, ரசூலுல்லாஹ் மட்டும் எனக்கு எலும்புங்கள் என்று சொல்லாவிட்டால் நான் எழும்பியே இருக்க மாட்டேன். எனக்கு எலும்புங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். நான் எழும்பி நின்றேன். உதைஃபா, நீங்கள் போய் எனக்கு சொல்லுங்கள். சுபஹானல்லாஹ், எப்படி சொல்லுவது அந்த கூதலை எப்படி சொல்றது? அவர் சொன்னார், வல்லாஹி நான் அப்படியே ரசூலுல்லாஹ் சொன்னதுக்காக வேண்டி போனேன். போகிற நேரம் ரசூலுல்லாஹ் நிப்பாட்டினார்கள், உதைஃபா நீங்கள் போய் அவர்களை என் பக்கம் திசை திருப்பி விடாதீங்க, போய் ஏதாவது உண்டாக்கி அவ்வளவு பேரை எங்கள் பக்கம் அனுப்பி விடாதீங்க உதைஃபா, போங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அவர் போய் சுபஹானல்லாஹ் எங்க போறார்? அப்படியே போய் ஒரு நெருப்பு பத்த வைக்கப்பட்ட இடத்துல உட்கார்றார். உட்கார்ந்தா முதுகு தெரியுது. யாருடைய முதுகு? அந்த படையின் தளபதி அபூ சுஃபியானுடைய முதுகு. எடுக்கிறார் கையில அம்பை எடுத்து குத்தி சாடிப்போம் என்று அனுப்புவோம் என்று நினைக்கிறார். உடனே ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி ஞாபகம் வருகிறது. உதைஃபா, அவர்களை குழப்பி விடாத உதைஃபா என்றார்கள் ரசூலுல்லாஹ். உடனே என்ன பண்ணிட்டார்? அப்படியே போட்டு விட்டார். வேண்டாம், பேசுவதையெல்லாம் கேட்டுவிட்டு திரும்பி வந்தார்கள். எல்லா சஹாபாக்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஃபைனல் வார், அதிபயங்கரமான ஒரு நேரம். ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அவர்கள் வருகிற நேரம் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு விட்டு, ஹுதைஃபா என்னப்பான்னு கேட்டார்கள். யார சொல்லலாம், அவர்கள் போக போறார்கள். யார சொல்லலாம், இந்த கூதல் அவர்களால் தாங்க முடியவில்லை, அவர்கள் சாக போறார்கள். யார சொல்லலாம், முடிவை என் காதிலே அல்லாஹ் எட்ட வைத்து விட்டான், அவர்கள் போக போறார்கள். யார சொல்லலாம். ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ற நேரம் என்ன சொன்னார்கள் தெரியுமா?
நான் அப்படியே கதையை சொல்லி முடித்து விட்டேன். என்னெல்லாம் பேசினார்களோ அத்தனையும் சொல்லிவிட்டேன். அல்லாஹ் மீது ஆணையாக ரசூலுல்லாஹ் என்னை எழும்புங்கள் என்று சொன்னார். கும்யா உதைஃபாண்டு. நான் எழும்புற நேரம் அப்படி கூதலாக இருந்தது. போங்கள் என்றார்கள். வல்லாஹி ஒரு சூடு காத்து வீசினால் அதில் எப்படி இருக்குமோ இந்த கூதல் அப்படியே இல்லாமல் சூடு காத்தில் பறந்து போற மாதிரி இருந்தது. நான் அப்படி எனக்கு எந்த வேதனையும் இருக்கவில்லை. எல்லாத்தையும் கேட்டுவிட்டு நான் திரும்பி ரசூலுல்லாஹ்விடம் வந்தேன். வந்து கதையெல்லாம் சொல்ற நேரம் எதுவுமே இருக்கவில்லை. எல்லாத்தையும் முடித்து விட்டேன். கூதல் மறுபடி என்னை பிடித்துக் கொண்டது. ரசூலுல்லாஹ் ஒரு கம்பளியால் என்னை போத்தினார்கள். அவர்கள் தொழுதார்கள். நான் அப்படியே தூங்கிவிட்டேன். காலையிலே சுப நேரத்தில் என்னை எழுப்பாட்டி தூக்கம் மூஞ்சேன்னு செல்லமாக என்னை பேசி எலும்பு உதைஃபா என்று சொன்னார்கள். ஏன் தூக்கம் மூஞ்சி என்று பேசினார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய தொழு சுவர்க்கத்தின் பார்ட்னர், சுவர்க்கத்தின் தோழர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிபயங்கரமான நேரங்களிலும் முஸ்லிம் உம்மத்துக்கு கொடுத்த நற்செய்தி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ரெண்டு செய்தியும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஒன்று, மதீனா என்ன நிலவரம் என்று தெரியாது, குழியை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபைனல் நேரத்தில் யுத்தம் செய்ய இயலாது, வந்தவர்களை திருப்ப அனுப்புவோம் என்று கடும் கூதலை அனுப்பி யுத்தத்தை முடித்து விட்டான் அல்லாஹ். முஸ்லிம்களுக்கு வெற்றி அல்லாஹ் கொடுத்து விட்டான். அந்த வெற்றி நேரம் ஒரு தோழரை சுவர்க்கவாசியாக அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு அறிமுகப்படுத்தினான். இப்படி இந்த யுத்தத்திலே தான் ஷாம் கையிலே கிடைக்கும் என்றார்கள். இந்த நேரத்தில் யாரும் நம்ப மாட்டாங்க. வயிற்றுல கல்லு தொங்குற நேரம் ஷாம் கிடைக்குமாப்பா, பாரசீகம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை நம்பின கூட்டம் வயிற்றுல கல்லை பார்த்துட்டு சின்ன கிராமம் மதீனாவே இவருக்கு இயலாது ஷாமான்னு கேட்கவில்லை. இறை தூதர் பேசினால் அது நடந்தே ஆகும் என்று நம்பினார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஷாமை கொடுத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னார்கள். அப்ப இந்த நான் கேட்டு இந்த ரசூலுல்லாஹ் கேட்ட துஆ இப்ப பொருந்துதா? யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு பரக்கத்து செய்வாயாக என்று கேட்டார்கள். நேரடியாக வருகிறேன் இன்றைக்குள்ள.